ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 85வது பாடல். இந்த பாடல் நம் துன்பங்கள் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. பட்டருக்கு எங்கு நோக்கினும் அபிராமி அன்னையாகவே தெரிகிறாள். அவளது மேனி பிரகாசமே தெரிகின்றது. பார்க்கும் திசைதோறும் அவளது கைகளில் இருக்கும் பாசாங்குசமும் மலர் அம்புகளும் தெரிகின்றன. அந்த மலர் அம்புகள் இப்போது எந்த வேலையுமின்றி வெறும் மலர்களாக இருக்கின்றன. அந்த மலர்கள் மீது வண்டுகள் மொய்த்து கொண்டு இருக்கின்றன. கரும்பு வில் தனுசும் காட்சி அளிக்கிறது. இவை அத்தனையும் கொண்டு அபிராமி அன்னையின் திருமேனி காட்சி அளிக்கின்றது. அந்த திருமேனி நம் அல்லல் எல்லாம் தீர்க்க வந்த ஒரு வடிவு. அதாவது நம்ம துன்பங்கள் எல்லாம் தீர்க்க வந்த ஒரு வடிவுன்றாங்க. அந்த திரிபுரையாளின் திருமேனியும் சிறுத்த இடையும் அந்த இடைமேல் காட்சியளிக்கும் குங்குமம் தோய்ந்த பெருத்த தனமாரங்களும் அவற்றின் மேலே இருக்கும் முத்து மாலையும் தெரிகின்றன. இந்த காட்சி பட்டருக்கு எங்கும் காண கிடைக்கின்றது. மனதிலே தியானம் செய்து செய்து பழகி இப்போது எங்கு நோக்கினும் அன்னையின் காட்சியாகவே தோன்றுகின்றது. அந்த காட்சி நம் ஊழ்வினை பயனை எல்லாம் தீர்க்கின்றதுன்னு அபிராமி பட்டர் இந்த பாடலை சொல்லி வர்ணிச்சிருக்காங்க அபிராமி அன்னையை. நீங்களும் இந்த பாடலை பாடி அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. உங்களுக்கு இருக்கிற துன்பங்கள்லாம் நீங்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடிவாங்க. உங்களுக்கு ஏற்படுற கஷ்டங்களிலிருந்து எல்லா துன்பங்கள்ல இருந்தும் அபிராமி அன்னை நிச்சயம் உங்களை காத்து ரட்சிப்பாங்க. நம்பிக்கையோட அபிராமி அந்தாதி பாடலை பாடி அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.